வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bank of Maharashtra. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 50 ரூபா 65 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனோடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Average rate of capital employed எடுக்கிறாங்க. High rate of equity return எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical limit தான், கொஞ்சம் டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.38ங்கிறதுனால ஹை பீட்டா ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ 1 year relative returns with Nifty 50யோட வரும்போது -33% இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கு டேர்ன் ஆச்சுன்னா இதுக்கு நல்ல புல்லிஷ் ட்ரெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் இந்த இடத்துல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது Q4 ரிசல்ட்டாகவும் இருக்கிறதுனால டென்டேட்டிவான profit and loss account, annualised profit and loss account announce பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கும்போது க்ரோத் வந்து நெட் ப்ராஃபிட்டோட க்ரோத் 36% இருக்கு. ரெவன்யூ க்ரோத் 20.9% இருக்கு. அதே மாதிரி இபிஎஸோட லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1 ரூபா 90 பைசா இன்க்ரீஸ் ஆகி 7 ரூபா 20 பைசான்னு இருக்கு. இந்த 1 ரூபா 90 பைசாங்கிறது கிட்டத்தட்ட 50% நெருக்கி வருங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இவங்களுடைய இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு இபிஎஸ். அதுவும் பார்த்தோம்னா கண்டினியூஸா வந்து பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. ஒரு நல்ல ஒரு சிக்னிஃபிகண்டான இன்க்ரிமெண்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கிறத இந்த 7 வருஷத்துடைய ஹிஸ்டரியை பார்க்கும்போது தெரியுது. இவங்களுடைய கிராஸ் என்பிஏ 1.74ஆ இருக்கு. இது லெஸ் தென் 3ங்கிறதுனால இது நமக்கு நல்ல அட்வான்டேஜ் தான். என்ஐஎம் 3.16ன்னு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பிரைவேட் பேங்க்ஸோட அளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்சஸ் இந்த அதை ஒட்டி அதுக்கு ஈக்குவலான பெர்ஃபார்மன்சஸ் இங்கே இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியுது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024. இதை கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 22.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ 18.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 100 கோடி ரூபா, அது 90 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 20 பைசா இன்க்ரீஸ் ஆகி 2 ரூபான்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. போன குவார்டர் காட்டிலும் 30 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
கடைசியாக ரெண்டு குவார்ட்டர் கிட்டத்தட்ட வந்து செப்டம்பர் அண்டு டிசம்பர் குவார்ட்டர் பார்த்தோம்னா 6.9ன்னு ஸ்டாக்னேட் ஆகியிருந்தது. இதுக்கப்புறம் கீழே இறங்கிடுவானோன்னு நம்ம யோசிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு 30 பைசா கூட எடுத்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் கொடுத்துருக்குறான். இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக இது வந்து அப்சைடு டேர்ன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.05% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.18% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 5 குவார்டரா பாசிட்டிவா ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி டிஐஎஸ் நம்ம எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2 குவார்டரா பாசிட்டிவா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. இங்க கிடைச்சிருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது book value 37.3, fair price 77.4, current price 50.7, fair price current ப்ரைஸோட ratio 0.6ன்னு இருக்கு. இந்த 0.6ங்கிறது நல்ல ஒரு அட்வான்டேஜ் தான். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம் பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அதே சமயத்தில் இந்த சைடு வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் லெஸ் தென் 1 இருக்குது. இதுவும் நல்ல அட்வான்டேஜுங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்ப்போம். இபிஎஸோட டிடிஎம் 7.15, அதோடைய ஆவரேஜ் 1.79. இங்கே நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கக்கூடியது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 1.7. இது வந்து 1.79ங்கிறது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் ஆவரேஜ் இபிஎஸ் வந்து எஸ்டிமேஷன் கிடைக்குது. ஆல்மோஸ்ட் இது ரெண்டும் ஒரு 10 பைசா 9 பைசாங்கும் போது நம்ம ஈக்குவல் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸோட டிடிஎம் சஸ்டெயின் ஆகுறது இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு சொல்லலாம். நம்ம பொதுவாக நம்ம பார்ப்போம், ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லாட்டி சஸ்டெயின் ஆச்சுனாலோ சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். அது வந்து நம்ம மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம் எப்போனாக்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில். ஆனால் இங்கே வேல்யூஷனுக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கு இருக்கும்போது என்ன மாதிரியான எஃபெக்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க கரெக்ஷனுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம தவிர்க்க முடியாது. அதே சமயத்தில் கன்சாலிடேஷனுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். சரி, கன்சாலிடேஷனுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஈக்குவலாக இருக்குது, அதனால கன்சாலிடேஷனுக்கு வருது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இல்லை அப்படிங்கிறதுனால. அதே கரெக்ஷனுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து என்ன காரணத்தினால நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா Q4 result வந்து 1.95, அதை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 15 பைசா 16 பைசா கம்மியாக இருக்குது. அதனால இது கொஞ்சமாக கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ எவ்வளோ ரூபாய்க்கு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 15 பைசா 20 பைசாங்கும் போது அதை 10 ரூபா, இங்கே வந்து 7 பி வந்து 7 இருக்கு, அதனால அதை 7ங்கிறத நம்ம 10ன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ அது 10 பைசா இன்ட்டு 10ன்னு நம்ம போடும்போது 1 ரூபா கிடைக்குது. 1 ரூபா 1 ரூபா இல்லாட்டி 1.5 ரூபா ஒட்டி இது கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அதை தாண்டி இறங்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ரியாலிட்டியில பார்ப்போம்.
அதே மாதிரி ஆக்சுவல் ரிசல்ட்டு Q4 ரிசல்ட்டை ஒட்டி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அப்பையிலேருந்து இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய EPS உடைய TTM average estimation அதிலிருந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 110லேருந்து 154 வரணும். ஆனால் இவன் 50 ரூபா தான் இருக்கிறான். அவன் வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். எப்போ அவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வரான்னா 93 94ங்கிறத பிரேக் பண்ணும்போது தான் இவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வரான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல பார்ப்போம். இப்போ சார்ட்ல நம்ம பார்க்கும்போது நான் எடுத்திருக்கிறது S2லேருந்து பிபியோட ரேஞ்ச் வரைக்கும், பிபி ஜோன் வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன். S2 35 ரூபாலேருந்து 36 ரூபா, S1 78லேருந்து 79, பிபி ஜோனுடைய பாட்டம் ரேஞ்ச் 108லேருந்து 110, பிபி 146லேருந்து 148, பிபியோட டாப் 192லேருந்து 194. இப்போ நமக்கு இங்கே வந்து புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படிங்கிறது ஹையாக கிடச்சிருக்கிறது 154. நமக்கு இங்கே பிரேக் பாயிண்ட் நமக்கு கிடச்சிருக்கிறது 146லேருந்து 148. ஸோ இப்போ அதில் ஒரு 2 ரூபா 3 ரூபா இல்லாட்டி 5 ரூபா எரரோட நம்ம வந்து முன்னாடியே 5 ரூபா எரரோட நம்ம இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ இவன் என்ன பிஹேவியர் எடுத்திருக்கிறான்னு பார்ப்போம். 2023 இவன் வந்து ஏப்ரல் மாதம் பிரேக் அவுட் கொடுத்து மேலே ஏற ஆரம்பிச்சவன் 2024 வந்து ஒரு ஸ்டெப் அப் ஆகி ஒரு ஸ்டெப் அப், ஏன்னா இங்கேருந்து ஒரு ஸ்டெப் S2லேருந்து S1 வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு திருப்பி இவன் 2025க்கு S2ல வந்து கரெக்ஷன் எடுக்கிறான். இப்போ இந்த இடத்த நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 5 ருபீஸ் இதோட ஹைட்டு பார்த்தோம்னா 5 ருபீஸ் எரர்ல ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுக்குது. மேலேயும் அதே மாதிரி தான் ஆயிருக்கு, கீழேயும் கரெக்டாக 5 ரூபா ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்திருக்கு. 41 ரூபா வந்திருக்கு, நமக்கு ஹை வந்து 36 ரூபான்னு வந்திருக்கு. இங்கே 78 ரூபா லோன் இருக்கு, அது வந்து பார்த்தோம்னா 73 ரூபா 50 பைசா லோல ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்திருக்கு. ஸோ 5 ருபீஸ் 5 ரூபா எரர்ல ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த அந்த 41 ரூபாங்கிறது இப்போயே வந்துட்டான். அதனால இவன் கொஞ்சம் கன்சாலிடேட் ஆவானோ அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் நெருங்க நெருங்க இது பிரேக் அவுட் கொடுத்து மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ இவனுடைய பாஸ்ட் பிஹேவியர் ஒரு ஸ்டெப் அப் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல பிபி பாட்டம்ங்கிறது வந்து நம்ம ஒரு மிட் பாயிண்டாக தான் கருதுறோமே தவிர்த்து இது வந்து ஒரு ஸ்டெப் கிடையாது. ஆக்சுவலாக இங்கே S1 கடந்ததுன்னா பிரேக் பாயிண்ட் தான் நமக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய நம்ம வந்து அந்த ரேஞ்சுன்னு பிரேக் பாயிண்ட்டுடைய ரேஞ்சுன்னு போடும்போது அதோடைய பாட்டம் லைன் நம்ம போடுறது வழக்கம்.
இது வந்து ஒரு மிட் பாயிண்டாக கூட ஆக்ட் ஆகும். அதனால S1 உடைச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க எய்தர் இது வந்து இது ஆக்சுவலாக போகக்கூடியது வந்து பார்த்தோம்னா பிபியாக தான் இருக்கணும். ஆனால் மிட் பாயிண்டோட ட்ரெண்ட் ரிவர்ஸ் எடுக்கிறான்னா பிபி பாட்டத்தோடயே எடுக்கும். ஸோ இப்போ ஆக்சுவலாக போகணும்னா பிரேக் பாயிண்டான 146 டு 148க்கு தான் வாய்ப்பு இருக்கும். ஆனால் மிட் பாயிண்ட்டுங்கிறதோட பிபி மிட் பாயிண்டோட திரும்புகிறேன் அப்படின்னு சொன்னான்னா பிபி பாட்டத்தோட திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி பிபி பாட்டம் வரைக்கும் போயிட்டு ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு அப்படியே திருப்பி புல் பேக் எடுத்து மேலே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எப்படி நடக்குதுங்கிறத பார்க்கலாம். ஆனால் ஸ்கோப் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.